இப்போ கோயம்புத்தூரோட ட்ரெடிஷ்னல் இண்டஸ்ட்ரீஸும் ஐடியும் எப்படி கோஎக்ஸிஸ்ட் ஆகுன்னு நீங்கள் சொல்றீங்க. ஸோ கண்டிப்பாக கோஎக்ஸிஸ்ட் ஆகுங்க. இப்போ ஐடி இண்டஸ்ட்ரிங்கிறது வந்து ஒரு தனிப்பட்ட இண்டஸ்ட்ரியை பார்க்கறத விட வந்து அதை வந்து ஒரு எனேபிளிங் இண்டஸ்ட்ரியை நம்ம பார்க்கணும். ஸோ அன்லைக் மேனுஃபேக்சரிங், மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்கன்னா it is standalone industry. I T பார்த்தீங்கன்னா it is a enabler for every vertical. மேனுஃபேக்சரிங்காக இருந்தாலும் சரி, ஹெல்த் கேராக இருந்தாலும் சரி, எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, ஃபார்மா, ரீட்டைல், எந்த ஒரு இண்டஸ்ட்ரி நீங்கள் எடுத்தீங்கனாலும் I T industry is an enabler for that industry. So coexistence வந்து கண்டிப்பாக திங். ஆப்வியஸ்லி IT industry அது தன் தனிப்பட்ட முறையில் அதுவும் ஒரு வெர்டிக்கல்னு சொல்லலாம், அது ஒரு இண்டஸ்ட்ரின்னு சொல்லலாம். பட் இது ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா வந்து it is enabling every other industry. So அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா presence of I T industry and I T talent in Coimbatore will actually be a boom. இந்த லோக்கல் இண்டஸ்ட்ரீஸ்க்கும் வந்து I T adoption, for example I O T technologies use பண்ணுறது, A I and M L technologies use பண்ணுறதுக்கு, காஸ்ட் எஃபிஷியன்சி கொண்டு வரக்கு, திஸ் அது வந்து ஒரு பெரிய பெனிஃபிட்டாக அவங்களுக்கு வந்து இருக்கும்.